Hi friends, welcome to Akshaya dot com. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இஞ்சியோட ஒரு கப் பாலை ஊற்றி கொதிக்க விட்டு பாருங்கள், அசந்தே போவீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு இஞ்சி நல்லா மண்ணெலாம் போக அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இதோட மேல் தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் நல்லா மைய அரைப்படும். இப்போ இதை அப்படியே ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அதில் அளந்து எடுத்துக்கங்க. நான் இப்போ அளந்து எடுத்ததில் ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இந்த கப்பாலே மற்ற பொருட்கள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அளந்து எடுத்த இஞ்சை இது மாதிரி ஒரு வாணலில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. காய்ச்சி ஆறின பாலாக ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இஞ்சி வெந்து சாஃப்டாகட்டும். பாருங்கள், பால்லே வெந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இஞ்சியோட பாலை சேர்த்ததுனால கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல, சுவை கூடுதலாக இருக்கும். இதை அப்படியே ஆற விட்டுடுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு பதினஞ்சு பாதாம் கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்க்காம அதை அப்படியே வாணலில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், பாதாம், எள்ளு, தேங்காய் எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பாலில் வேக வச்ச இஞ்சி நல்லாவே ஆறிடுத்து அதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு பாலில் வேக வச்சதுனால எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படி உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய இஞ்சி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட எந்த கப்பில் இஞ்சி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இஞ்சி எடுத்தோம், அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா பால் தண்ணியில் எதுவுமே சேர்க்கலைங்க. அரைச்ச இஞ்சியோட நாட்டு சர்க்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் இலகன பதத்தில் நல்லா மைய அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வாணலில் சேர்த்துக்கங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்த இஞ்சி விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கனாலே அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி கொஞ்சம் திக்காகும். இஞ்சி பால்லே வேக வச்சு சேர்த்துருக்கோம், அதனால் அதில் இருக்க தண்ணீர்லாம் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டுங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். பாருங்கள், வாணலில் இது மாதிரி ஒட்டாமல் நல்லா திக்காக சுயண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா நீர்லாம் வற்றி திக்கான பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பாதாம் எள்ளு தேங்காய் பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை சேர்த்து கலந்ததுமே எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு உருண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. மொத்தமாக இந்த ஸ்வீட்டுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கனாலே போதும். ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நெய் சேர்த்து நல்லா கலந்திங்கனாலே போதும். வானலில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். நல்லா மேலெல்லாம் பூத்து வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டான பாகுபதம் வந்து தான் செக் பண்ணுறதுக்கு கைகளை தண்ணியில் நனைச்சிக்கங்க. கரண்டிலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருட்டி பாருங்கள். கைகளில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரணும். அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா மேலெல்லாம் பூத்து நல்லா திக்காக வந்திருக்கு. கைகளை தண்ணியில் நனைச்ச பிறகு இது மாதிரி எடுத்து உருட்டி பாருங்கள். அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா உருண்டு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு நெய் தடவைன பவுலுக்கு மாற்றிக்கலாம். கரெக்டான பதம் வந்துடுத்து. இந்த பதம் செக் பண்ண பார்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, இல்லாட்டி ரொம்ப முத்தன பதத்துக்கு போயிடும். இப்போ இதை அப்படியே ஒரு நெய் தடவைன பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி கிளாஸ் பவுல் இருந்தாலும் மாற்றிக்கலாம், இல்லாட்டி ரவுண்டு பிளேட்டில் கூட நீங்கள் நெய் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் மாற்றினீங்கன்னா எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இதை அப்படியே ஈவனாக சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறின பிறகு திருப்பி தட்டினீங்கனாலே போதும், ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், நல்லா ஆறி செட்டாக எடுத்து இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு திருப்பி லைட்டாக தட்டி விடுங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி இதை நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். தினமும் ரெண்டு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மழை காலத்தில் சளி, இரும்பல், வாயு பிடிப்பு, அஜீரண கோளாறு எதுவுமே இருக்காதுங்க. எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய இந்த ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு வைங்க. செரிமான கோளாறு, தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் எல்லாத்தையுமே குணப்படுத்துங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு வச்சிங்கன்னா சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.